மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் Cheguvara Jaishankar அவர்கள் நம்மோடு இருக்காங்க. பேசலாம்.
ஜனநாயகன் படமே பிணநாயகன் வந்து நான் தான் முதல்ல சொன்னேன். கரூரில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கான காரணமே வந்து என்னன்னா, அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த காட்சியை காட்டணுன்றதுக்காக தான். அதனால தான் கூட்டத்தை ஏற்றுனாங்க. ஒரே ஒரு பாடல் காட்சியிலே ப்ரூவ் ஆயிடுச்சா?
ம்.
இன்னும் நீங்கள் படம் வரும்போது தெளிவாயிரும். இந்த காட்சியெல்லாம் காட்சிப்படுத்தி படத்தில் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அலை இருக்கிற மாதிரி பிளான் பண்ணேன். விஜய் பண்ண மிகப்பெரிய தவறு என்ன கேட்டினா, சினிமா என்பது வியாபாரம், அரசியல் என்பது சேவை. இந்த ரெண்டுத்தையும் கலந்தார் பாருங்க, சிக்கினார். டாப் வியூ காட்டுறீங்க வேனில், கேரவனில், சைடு வியூ காட்டுறீங்க, ஃப்ரண்ட்டு பேக் கூட காட்டுறீங்க, ஏன் இன்னர் வியூ காட்ட மாட்டேங்க?
ம். ம். ம்.
ஜெகதீஷ் அங்கே நிர்வாணமாக இருந்தார் உள்ள. இங்கே அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இயக்கத்துக்கு எத்தனை எம்ப்ளாயி உள்ள இருந்தான்? நக்கீரன் கோபாலுடைய வரலாறு என்னன்னு தெரியுமா?
ம்.
அந்த ஆள் கால் சுண்டு வரல இருக்கிற வந்து ஒரு ஒரு கண்டகா சொல்லுவாங்கல்ல, ஒரு சுண்டு வரல இருக்கிற மயிறு கூட நீ ஈடாக மாட்டேன்.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் துயர சம்பவம் நடந்ததுல இருந்து பலவிதமான பேச்சுக்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னா, அந்த சம்பவத்தின் போது இந்த மாதிரி ட்ரோன் கேமரா வச்சு பட ஷூட்டிங்காக எடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஜனநாயகன் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல அந்த இடத்துல ஒரு காட்சி வந்து அனிமேஷன் செஞ்சு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க? அது உண்மைதானா?
அதுதான் ஜனநாயகன் படமே பிணநாயகன் வந்து நான் தான் முதல்ல சொன்னேன். அது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொல்லும் போது இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அபசகனமாக சொல்கிறீங்க. அது உண்மை இதுதான். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து ஒரு ஆறு பேர் வந்து ஒரு மாநாட்டை ஒரு ஆறு பேர், ஒரு மூணு பேர் ரோடு ஆக்சிடெண்ட்டில், ஒரு மூணு பேர் வந்து அந்த மாநாட்டு பந்தலில் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து அப்போவே காட்சிப்படுத்தப்பட்டது, நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ வந்து இந்த பிரச்சார கூட்டங்களை எடுக்கக்கூடிய காட்சிகள் மட்டும்தான் இவங்க வந்து இவங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
பரவாயில்ல, இப்போ இப்போ தெரிய வந்திருக்கு. அதுவும் கூட நான் தான் சொன்னேன். அதுக்கு முன்னாடி முதல்ல வந்து மாநாடுயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒவ்வொரு இடமும் தேர்வு செய்தது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக வந்து மாநாட்டுக்கான இடங்கள் வந்து ஏற்கனவே அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கான அந்த இடங்கள் கொடுக்கும்போது, இல்லை இது வந்து மற்ற மாணவர் மாணவர்களும் சேர்ந்து கிராஃபிக்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிடுவாங்கன்றதுக்காகவே இங்கே என்ன சொன்னால் புதுசாக இடத்த தேர்வு செஞ்சாங்க.
ம்.
விக்கிரவாண்டியிலே இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், யாரும் அந்த இடத்த ப பண்ண அந்த பொதுவான அரசியல் கட்சி யாரும் வந்து மாநாடு நடத்துனது கிடையாது.
ஆமா. ம்.
ஆனால் இவங்க வந்து புதுசாக ஒரு இடத்த தேர்வு செய்யணும், எதுக்காகன்னா காட்சிப்படுத்தணுன்ற நோக்கம் அப்போவே இவங்களுக்கு இருக்குது, முதல் மாநாட்டிலே இருக்குது.
ம். முதல் மாநாட்டிலே இருந்து. ம்.
அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாநாடு வந்து மண்டல மாநாடு, நாலு மாநாடுன்னு சொன்னாங்க. அந்த நான்கு மாநாட்டையும் வந்து காட்சிப்படுத்தி இப்போ வந்து கிளைமேக்ஸில் கொண்டு வரணுன்றது இவங்களுடைய இலக்காக இருந்தது.
ம்.
அதில் ஆதவ் அர்ஜுனா போன பிறகு வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னென்னா மாநாட்டுக்கான அந்த செலவினங்களை வந்து வந்து ஒருத்தர் தலையிலே இவர் தலையிலே விழுந்ததுனால, ஆதவ் அர்ஜுனா தலையிலே விழுந்ததுனால அவர் பணக்காரன் சிக்கிட்டான் அப்படின்றதுனால அவர் தலையில இருந்தோன்னா அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டிங்கன்னா, செலவு பண்ணுறது தயார், ஆனால் வந்து நம்ம இப்படி பண்ணுறதை விட ஒரு வாகனத்தை எடுத்துக்கிட்டு எல்லாரும் அப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வந்து இவர் தொடங்கிட்டார்.
ஓகே. ம். ம். ம்.
யார்? எடப்பாடி பழனிசாமி தான் அவர் தொடங்கிட்டார்.
எடப்பாடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு.
அப்போ நாமும் வந்து வந்து ஒரு வாகனத்தை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம வந்து கூட்டத்தை அதிகமாக நம்ம வந்து சாலைகள் வந்து பெரிய பிரதான சாலைகளை நம்ம கேட்டோம்னா எப்படி அவரு கொடுக்கும்போது நமக்கு மறுக்க முடியாது.
ம்.
அப்போ நம்ம வந்து அதுதான் அங்கே தான் சிக்கலாச்சு.
ம்.
அவர் கொடுக்கும்போது நமக்கு மறுக்க முடியாது. அப்போ நாம கேட்போம்னு சொல்லிட்டு அப்படி தான் இவங்க போய் கேட்கும்போது தான் இடங்கள் வந்து பல விதிகளுக்கு உட்பட்டு இடங்கள் வழங்கப்படுது. ஒவ்வொரு நாகப்பட்டினம், அரியலூர் எல்லா இடத்தையுமே இவங்க வந்து காட்சிப்படுத்திட்டே வந்தாங்க.
ம்.
இல்லை உச்சபட்சமாக இவங்க என்ன நினச்சாங்கன்னா, இவங்க ஷெடியூல் படி சில பேர் கேட்குறாங்கல்ல, உங்கள் ஷெடியூல் படி வந்து அண்ணன் நக்கீரன் கோபாலோட கேட்குறாரு, ஷெடியூல் படி வந்து உங்களுக்கு வந்து கரூர் வந்து இப்போ கிடையாதுல்ல, நீங்கள் ஏன் ஆல்ட்ரு பண்ணீங்கன்னு கேட்குறாங்களே.
ஆமா. ம். ம்.
எதுக்காக ஆல்ட்ரு பண்ணாங்கன்னா, இந்த கரூரில் இருக்கிறத வந்து அந்த அந்த குறிப்பிட்ட ஒரு பகுதி உங்களுக்கு தெரியும் வந்து செந்தில் பாலாஜி இடம்ன்றதால அங்கே இதுக்கு முன்னாடி வந்து முப்பெரும் விழா நடந்ததுனால இந்த இடத்த தேர்வு செஞ்சு இப்போ முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அதை உங்களுக்கு தெரியல போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எளிதாக முடிஞ்சிடும், சீக்கிரமாக வந்து அந்த வேலையை.
ம். ம். முப்பெரும் விழா. ம்.
அதாவது என்னென்னா இந்த கிளைமாக்ஸ் காட்சி வந்து ஒரு படத்தில் எடுக்கிறாங்கன்னா உடனே முதல்ல எடுக்க மாட்டாங்க, கடைசியில் தான் எடுப்பாங்க.
ம். ம்.
அப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நெருக்கடியான காலகட்டமாக இருக்குது. ரிலீஸ் தேதி வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ இவங்க பொங்கல் ஆல்ரெடி ரிலீஸ் தேதி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆ.
அப்போ எடு இருக்கிற அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு எல்லாத்தையும் முடிச்சு படம் ரெடியாக இருக்கணும். டிசம்பரில் படம் ரெடியாக இருக்கணும்,
ம்.
எல்லா வேலையும் முடிஞ்சு.
ம்.
ஸோ இப்போ வந்து அதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா அந்த டேட்டை வந்து ஆல்டர் பண்ணாங்க. அந்த முப்பெரும் விழா நடந்தது ஒரு காரணம் திமுக தரப்புல. இன்னொரு காரணம் கேட்டால் வந்து சீக்கிரமாக வந்து முடிக்கணும். அது குறிப்பிட்ட இடத்துல வந்து ஏன் அந்த கரூரை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா, படத்துலேயே வந்து சில கேரக்டர்கள் வந்து அரசியல் கதாபாத்திரங்கள் வந்து அதில் வருது.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு சீமான் வந்து ஒரு கேரக்டர் வந்து அதில் வருது.
ஓகே.
இப்போ உங்களுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஜனநாயகன். ம்.
அது எனக்கு தெரிய வந்து தெரிய வரும்னா அந்த சோர்சஸ் மூலமாக எனக்கு தெரிய வந்து ஒன்று.
ம். ம்.
அதே மாதிரி வந்து ப பல கதாபாத்திரங்கள் வருதுன்னா நீங்கள் அதை புரிஞ்சிக்கலாம் யார் யாரெல்லாம் அதில் வருவாங்கன்றது.
ம்.
அதில் கரூரில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கான காரணமே வந்து என்னன்னா, அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த காட்சியை காட்டணுன்றதுக்காக தான். அதனால தான் கூட்டத்தை ஏற்றுனாங்க, திட்டமிட்டே ஏற்றுனாங்க.
ம். திட்டமிட்டே.
காலையிலேருந்தே அது பிளான் ஆயிடுச்சுன்னு கேட்டால் வந்து கரூரில் வந்து இந்த கூட்டத்தை பார்த்து ஆளுங்கட்சி மிரளணும், அந்த வந்து அந்த சீனை எடுத்து நம்ம வந்து கிளைமேக்ஸில் போடணுன்றது இவங்க பிளான்.
இப்போ அது எல்லாமே உங்களுக்கு தெரியும், பேக் ஃபயர் ஆகி சொதப்பலாகி இப்போ இப்படி ஆகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா வந்து இதை எப்படி பண்ணலாம், அதுதான் சார் இங்கே தான் பிணநாயகன் எதனால் ஆகுதுன்னா, ஜனநாயகன் படம் ஏன் பிணநாயகனாக வருதுன்னா இவங்களே வெட்டுறாங்க படத்தை. பல காட்சிகள் வந்து இவங்களே வெட்டக்கூடிய சூழல் வருது. குறிப்பாக அந்த கேரவனே காட்ட முடியாத ஒரு சூழல் வருது. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கேரவனில் காட்டினா வந்து இந்த இந்த நிஜ நிஜ உருவங்களை, அதாவது நிஜ மக்களை நிஜமாக காட்டும் போது அது சட்ட சிக்கல் வரலாம். அப்போ இவங்க சொல்ல ஏற்கனவே வந்து இந்த பேச்சுக்கள் வந்து உறுதியாகிற மாதிரி ஆயிடுது. அப்போ என்ன பண்ணான்னு கேட்டால் எல்லாத்தையுமே என்ன செய்யணும்னா கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸை சிஜியில் வந்து கொண்டு வராங்கம்மா. இதுதான் உண்மை.
ம். ம்.
இப்போவும் நீங்கள் படம் பார்க்க, இப்போ இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தான் ஒரு துளி தானே தெரிஞ்சுது.
ஆமா, ஒரு ஃபிராக்ஷன்.
படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார்ட்டூனாகவும் அந்த சிஜி கிராஃபிக்ஸ் மூலமாக காட்டும் போது அது நீங்கள் கிளைம் பண்ண முடியாதுல்ல. இப்போ இதில் என்னை வந்து என் அனுமதி இல்லாமல் என்னை வந்து இந்த படத்தில் காட்டியிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. கிராஃபிக்ஸில் காட்டும்போது உருவங்கள் மாறும்.
ம்.
ஸோ அதுதான் இவங்க பிளான் வந்து. அதில் வந்து இவங்க, நான் உறுதியாக சொல்லுவேன், ஜனநாயகன் இவங்க வந்து இவங்க இவங்க இலக்குப்படி அந்த படம் வந்து இப்போ ஃபில் ஆகலை, முடியல.
ம்.
ஆனாலும் என்ன செய்கிறாங்கன்னா வேறு வழி இல்லை, நம்ம வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம எல்லாத்தையுமே வந்து இப்போ அந்த அரியலூர் கூட்டம் ஒவ்வொரு மாவட்ட மாவட்டங்களில் நடந்த அந்த கூட்டத்தெல்லாம் வந்து இப்போ சிஜியில் தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு கூட தகவல் இருக்குது.
ம்.
அதில் ஒரு துளி தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது.
இல்ல இப்ப அந்த ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நக்கீரன் கோபால் அண்ணன் சொன்னது வந்து, நான் அந்த நேர்காணல் முதல் நேர்காணல் நான் தான் வந்து போய் கொடுத்தேன், என்னுடைய நேர்காணல் தான் அது.
ம்.
அவருக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய நக்கீரன் கோபால் சொல்றது நூறு பர்சன்ட் வந்து உண்மை.
ம்.
அதை மறைக்கிறதுக்கு தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா எல்லா வேலையும் செய்கிறாங்க. உங்கள் தப்பே இல்லை உங்கள் மேலேன்னு சொன்னால் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்கா இல்லையா?
ஆமா.
நீங்களே கூட்டத்தை கூ கூட்டுறீங்க, அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, தப்பு பண்ணல ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க?
ம்.
சதின்னு சொன்னீங்கன்னா யார் சதி?
ம்.
அப்போ நீங்கள் வந்து முன்ஜாமீன் கே முன்பிணை கேட்கும்போது அங்கே மென்ஷன் பண்ணணும் இல்லையா?
ம். ம்.
இப்போ மேடையில் ஒரு பேச்சு, மேடைக்கு வெளியில் ஒரு பேச்சு, நீதிமன்றத்தில் ஒரு பேச்சு, எப்படி எத்தனை பேச்சுடா பேசுவீங்க?
ம்.
எத்தனை பேச்சு பேசுவீங்க? இதுவே ஒரு அறவேக்காட்டு தானே இல்லை. கண்ணு இப்போ இப்போ வந்து நக் நக்கீரன் கோபால் அண்ணன் சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா படம் வரும்போது இப்போ இந்த ஒரே ஒரு பாடல் காட்சியிலே ப்ரூவ் ஆயிடுச்சா?
ம். ம்.
இன்னும் நீங்கள் படம் வரும்போது தெளிவாயிரும்.
இல்ல, இது இப்படி கூட எடுத்துக்கலாமா? இப்போ தொடர்ச்சியா வந்து அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்கள் ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. நீங்களும் சொல்றீங்க இது படத்துக்காக எடுக்கப்பட்டதுதான். இத்தனை ட்ரோன் கேமரா வந்து எதுக்கு வரணும், நைட்ல எதுக்கு லைட் வைக்கணும், ஈவினிங்கே முடிஞ்சிரும்னு சொல்லக்கூடிய கரூர் அஹ், பிரச்சாரத்துல எதுக்கு நைட்டு வரைக்குமான லைட் செட்டப்லாம் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கேட்கறது நம்மளால அது அது ஒரு கேள்வியாவே இருக்கு.
ம் ம்
ஆனா இன்னொரு பக்கம் இந்த படத்துல வந்திருக்கக்கூடிய காட்சி அப்படின்றது ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல தான் வருது.
ம்
அது வந்து நிறைய இடத்துல அவரு பஸ் மேல ஏறி செல்ஃபி எல்லாம் எடுத்திருக்காரு இதுக்கு முன்னாடி ஷூட்டிங்ல.
ம் ம்
அந்த மாதிரி வச்சு கூட எடுத்திருக்கலாம்னு நாம எடுத்துக்க முடியுமா?
இல்லை, நீங்கள் அதுதான் நான் சொன்னேன், கிளைம் பண்ண முடியும். இப்போ ஒரு உண்மையான காட்சினா அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளைம் பண்ண முடியும்.
ம்.
அங்கே இருக்கிற யாராவது ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க என்னை வந்து காட்சிப்படுத்தி இந்த படத்தில் வந்து வியாபாரம் ஆக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியும்.
ஆ. ம், ம்.
ஆனால் நீங்கள் வந்து அந்த பஸ்ஸே காட்டினால் கூட பார்த்தீங்கன்னா அது அந்த பஸ் இல்லை, இது வேற பஸ், இந்த வாழைப்பழக்காத மாதிரி சொல்ல முடியும்.
ம். ம். இப்ப அப்படித்தானே எடுத்துக்கப்படுது. ஏன்னா நான் எந்த அளவுக்கு அ எந்த அளவுக்கு அது ஜனநாயகன் பட காட்சி தான்னு சொல்றோமோ, அதே அளவுக்கு பஸ் மேல ஏறி நெறைய தடவ செல்ஃபி எடுத்திருக்காரே.
அப்படிதான் அப்படிதான். இல்லை இல்லை இப்போ இது இது அதை அதை தான் சொல்கிறேன் உங்களுக்கு பிரச்சனை. அதனால தான் அது வந்து பிணநாயகன் சொல்கிறேன்.
ம், ம்.
ஜனநாயகன்னா ஒரிஜினல், இது பிணநாயகன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து இவங்களே வந்து அது உயிரோட்டம் இல்லாத அந்த காட்சிக்கு உயிரோட்டம் இல்லாமல் பண்ணுறாங்க இல்லையா?
ஓகே, ஓகே. ம்.
இப்போ நிஜ காட்சிக்கு உயிர் இருக்கு, ஒரு நிழலாக காட்ட வேண்டிய அவசியம் என்ன? சினிமாவே நிழல் தான்.
ஓகே.
அதில் இவங்க நிஜத்தை காட்டணும் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
இப்போ என்ன செய்ய முடியும்? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ் இல்லை, இது வேற பஸ்ஸு, அந்த மக்கள் கிடையாது, இது வேற மக்கள் அப்படி சொல்ல முடியல.
ம். ஆ.
அதுக்காக பண்ணுறது தான்.
ஓகே.
கீழே விழுந்தாச்சு, என்ன செய்ய முடியும்? இதுக்கு மேலே இப்படி தான் காட்டி ஆகணும், நிஜத்தை காட்டவும் முடியாது.
ம். ம்.
அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து படம் வராத ஒரு சூழல் கூட இருக்குமா. ஆனால் வேறு வழியில் படம் எடுத்தாச்சு, கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டியாச்சு. இப்போ அந்த அதை காசாக்கணும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அரசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அலை வீசலாம் வீச வைக்கலாம்னு இவங்க ட்ரை பண்ணாங்க.
ம். ம்.
இந்த காட்சியெல்லாம் காட்சிப்படுத்தி படத்தில் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அலை இருக்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்ல, மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் கடைசி படம் எம்ஜிஆருடைய அரசியலுக்கு வந்த பிறகு அந்த படம் அரசியல் நான் சொல்றது வந்து பதவிக்கு வந்த பிறகு, முதலமைச்சரான பிறகு வந்து அந்த அதுதான் கடைசி படம்னு வச்சுக்கோங்க.
வந்த படம். ம். ஓகே, ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கொடி எடுத்துட்டு ஒரு ஒரு கூட்டம் வரும்.
ம்.
அந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்குள்ள காலகட்டத்தில் செஞ்சிருக்க முடியாதா? செஞ்சிருக்க முடியும்.
ம்.
ஆனால் அன்னைக்கு வந்து காட்சிப்படுத்தும் போது கேட்டீங்கன்னா வந்து நடிகர்கள் தான் வந்து அதில் வந்து துணை நடிகர்கள் தான் கொடி எடுத்துட்டு வர மாதிரி ஒரு காட்சி இருக்கும்.
ம். ம், ம்.
அது இவர் முதலமைச்சர் ஆக போகிறது. அதுக்கு முன்னாடியே வந்து நம் நாடு திமுகவில் இருக்கும்போதே கூட வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு அந்த வேட்டி கட்டின மனிதர்கள் வரா மாதிரியும் கொடி எடுத்துக்கிட்டு வந்து திமுக கொடி எடுத்துட்டு வர மாதிரி நம் நாடுன்னு ஒரு படம் நினைக்கிறேன், அதில் காட்டியிருப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ சினிமா சினிமாவாக இருக்கும்.
ஆ.
இப்போ விஜய் சொன்ன மிக விஜய் பண்ண மிகப்பெரிய தவறு என்ன கேட்டினா, சினிமா என்பது வியாபாரம், அரசியல் என்பது சேவை.
ம்.
இந்த ரெண்டுத்தையும் கலந்தார் பாருங்க, சிக்கினார்.
ம். அந்த இடத்துல மாட்டிட்டாரு.
அங்கதான் சிக்கினது.
ஓகே.
இது வந்து என்னன்னா ஒரு பக்குவப்பட்ட மனிதர்கள் வந்து இதை தெரிஞ்சுப்பாங்க. இப்போ நான் சொல்றேன்னு கேட்டேன், இப்போ நாங்கள் சொல்றதுல என்ன தப்பு? அது நானாக இருக்கட்டும் அல்லது அண்ணன் நக்கீரன் கோபால் வந்து அவருடைய அனுபவத்தில் அவருடைய புலனாய்வில் தெரிந்த விஷயங்கள் வந்து பல சோர்சஸ் மூலமாக எடுத்து தான் அவர் சொல்றாரு.
ம்.
அவர் இன்னும் பல காட்சிகள் அவர் இன்னும் சொல்ல முடியாது.
ம்.
அவருடைய குரலை வந்து தடுக்கணுன்றதுக்காகத்தான் இப்படி வந்து ஒருமையில பேசி அவரை வந்து மடைமாற்றம் செய்கிறாங்க.
ம்.
அவருடைய கவனம் வேற பக்கம் திரும்புகிற மாதிரி.
ம். ம்.
ஆனால் அவர் சொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாமே ஒன்று ஒன்று அவர் சொல்லக்கூடியது அத்தனையுமே உண்மை.
ம்.
நீங்கள் வந்து டாப் வியூ காட்டுறீங்க வேனில், கேரவனில், சைடு வியூ காட்டுறீங்க, ஃப்ரண்ட்டு பேக் கூட காட்டுறீங்க.
ம். ம். ம்.
ஏன் இன்னர் வியூ காட்ட மாட்டேங்கிறீங்க?
ம்.
அங்கே ஒன்றுமே இல்லைன்னா காட்ட வேண்டியது தானே.
ம்.
இப்போ எல்லா மக்களுக்கும் வந்து இப்போ நாள் பட நாள் பட சந்தேகம் வந்துட்டு இருக்கு.
ம்.
அண்ணன் நக்கீரன் கோபால் அவருடைய அந்த என்ன சொன்ன அந்த கருத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலு சேர்க்கிற விதமாக மக்களுடைய எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கு நாள் பட நாள் பட. எப்படி காரணம்னா உங்ககிட்ட வெளிப்படைத்தன்மை இல்லை.
ம்.
நீங்க இன்டர்வியூ காட்டுங்க சார், அதுல வினோத் இருந்தாரா, வந்து அட்லி இருந்தாரா, இல்லை வேற யார் இருந்தாங்க, நாங்கள் தெரிஞ்ச நெல்சன் இருந்தாரா, யாரும் தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
ஜெகதீஷ் பழனிசாமி வந்து கோ ப்ரொடியூசர். இந்த படம் நீங்கள் டைட்டில் வரும்போது பாருங்க, ஜெகதீஷோட நேம் வருது, லோகித் பேர் வருது.
ம். ஆமா. ம்.
ஜெகதீஷ் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு சொன்னது யாரு? விஜய் தானே.
ஆமா.
அப்போ ஜெகதீஷ்க்கு உள்ள என்ன வேலைன்னு கேட்குறேன் நான்.
ம். இல்ல தொடர்ச்சியா அவர் கூட பயணிச்சுட்டு இருக்கிறதுனால போயிருக்கலாம் அப்படி எடுத்து.
எங்க கேள்வி அதுதானே. நான் சொல்றேன், அதை நீங்க தெளிவுபடுத்தல, ஏன் இன்னைக்கு வரைக்கும் பேச மாட்டேங்கிறீங்க?
ஓகே.
ஜெகதீஷ் பழனிசாமி உள்ள இருந்தது உண்மைதான், அவர் என்ன வேலைக்காக வந்தாரு சொல்லுங்க, இன்டர்வியூ காட்டுங்க.
ம். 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 இல்ல ஒரு
ஜெகதீஷ் அங்க நிர்வாணமா இருந்தார், உள்ள ஆடையோட தானே இருந்தாரு, காட்டுங்க. நடிகைகள் இருந்தாங்களான்னு ஒரு கேள்வி வருது இல்ல, இல்லைன்னு சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? எல்லா வியூவும் காட்டுறீங்க இல்லம்மா. வேன்ல வந்து இந்த வியூ வந்து டாப் வியூ காட்டுறீங்க, சைடு வியூ காட்டுறீங்க, அத்தனை ட்ரோன் கேமரா உள்ள உள்ள யார் இருந்தாங்க?
ம்.
ஏன் கேரன் உள்ள காட்ட மாட்டேங்கிறீங்க? அது பிரைவேஷன் எப்படி சொல்ல முடியும்?
இப்ப நீங்க கேள்வி கேட்கறதுல இருந்து ஒரு விஷயம்.
அது பிரச்சார பயணம் தானே, இது தேர்தல் பிரச்சார பயணம் தானே.
ஆமா, ஆமா. நிச்சயமா.
நீங்க கேரவனுக்குள்ள நீங்க டாய்லெட் காட்ட வேண்டாங்க, ஆனா அந்த கேரவனுக்குள்ள இருக்கிறத நீ காட்டுங்க.
ம்.
வெளிப்படைத்தன்மை இருந்தா உங்ககிட்ட குற்றமே இல்லைன்னா நீங்க காட்டிட்டு போக வேண்டியது. ஆனா ஏன்னா அவ்வளோ உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள், அவ்வளோ இது இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள் அங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இருந்தாங்கன்றது எல்லாமே வெளிச்சமாயிரும்.
ம். இப்ப சிசிடிவி உள்ள இருக்கு, அதோட வீடியோஸும் கேட்டிருக்காங்க விசாரணையில அப்படின்றதுல சொல்லப்படுது.
இதுல ஒரு விஷயமா, இதுக்கு தான் இவங்க பதற்றப்பட்டு இந்த வளர்ந்து கட்ட மாடு ஒருத்தர் இருக்கான்ல, இந்த ஆதவர்ஜுனா, ஏன் வந்து பதறான்?
ம். ம்.
எஸ்ஐடி விசாரணை வந்து ஏன் இவ்வளோ பதறி அடிச்சுட்டு ஓடுறான்?
ம்.
எதுக்காக வந்து போய் டெல்லியில போய் முகாமிட்டு எதுக்காக வந்து இந்த இத்தனை தடுமாற்றம்? உங்ககிட்ட ஒரு குற்றமும் இல்லை, தப்பே இல்லைன்னா நீங்க நேர்மையாக அணுகிட்டு போக வேண்டியது தானே.
ம். அவங்க கேக்குறது ஒரு விதத்துல நியாயம்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா மாநில அரசு நியமிச்சிருக்கக்கூடிய விசாரணை எஸ்ஐடி மேல எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்ல.
எப்படி? ம்
ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டதா குற்றச்சாட்டு வைக்கிறதே அவங்க வந்து மாநில அரசு மேலதான் வைக்கிறாங்க. அரசாங்கம் தரப்புல இருந்து எங்களுக்கு சில விஷயங்கள் சரியா பண்ணல, இங்க ஏதோ ஒரு சதி நடந்திருக்குன்ற அரசாங்கத்து மேல டைரக்டா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ உங்க பாருங்க, உங்க வியூ நீங்க இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ எங்க வியூ எப்படி இருக்கும்?
ஆஹ்.
இப்போ நான் சொல்றேன் இப்படி கேட்டா, இவங்க ஏன் வந்தாங்கன்னா ஏற்கனவே பிஜேபியோட பி டீம் இவங்க, இங்க மாநில அரசு இந்த வந்து இந்த விசாரணையை பண்ணாங்கன்னா இவங்களுடைய குட்டு வெளிப்பட்டுரும், அதுக்காக வந்து பிஜேபியோட போய் சரண்டர் ஆகி சரண்டர் ஆயிட்டாங்கன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
ம். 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 இல்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்.
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல அப்படி சொன்னா இல்ல இல்ல அப்படி சொன்னா உங்க பார்வை எப்படி இருக்கும்? நீங்க என்ன சொல்றீங்க? என்னங்க சிபிஐ வந்து சிபிஐ ஆ அப்படி சொல்ல மாட்டீங்க.
அது உங்க பார்வையா இருக்கும். ஏன்?
என்ன சொல்றீங்கன்னா, சிபிஐ வந்து ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்புங்க, எப்படிங்க அப்படிலாம் நடந்துரும்?
ஆ. ஆ.
ஆனால் நான் என்ன சொல்றேன், இல்லைங்க அது அமித்ஷாவோட கண்ட்ரோலில் தாங்க அது வருது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். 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 கரெக்ட்.
புரியுதுங்களா சொல்றது?
ம்.
நீங்கள் உங்களுக்கு ஒரு பார்வைன்னா எங்களுக்கும் ஒரு பார்வை இருக்கும்ல.
ம். ஆமா.
நான் என்ன சொன்னேன், உங்கள் சைடில் குற்றமே இல்லைங்க. யார் விசாரணை பண்ணால் உங்களுக்கு என்னம்மா?
ம்.
சிபிஐ விசாரணை பண்ணட்டும், சிபிசிஐடி விசாரணை பண்ணட்டும், லோக்கல் போலீஸ் யார் வேணால் பண்ணட்டும்.
ம்.
நீங்கள் பாரபட்சமாக நடந்ததுன்னா அதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் போகணும். இப்போது உங்கள் விசாரணை வந்து உங்கள் உங்கள் விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க இது வந்து பயஸ்டாக போகுதுங்க, நாங்கள் சொல்ல நாங்கள் சொ நாங்கள் கொடுத்த மனுக்களை எல்லாம் வந்து இவங்க வந்து சரியாக கன்சிடர் பண்ணவே இல்லை.
கரெக்ட். கரெக்ட், கரெக்ட். ம். விசாரணையே நடைபெறல. அதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. ம்.
நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து முன்பிணை கேட்கும்போது எந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசை பற்றியோ அல்லது காவல்துறை பற்றி நீங்கள் எதையுமே நீங்கள் சொல்லவே இல்லை, மென்ஷன் பண்ணவே இல்லை. அவங்க சதி திட்டம் இருக்குது அப்படின்னா எதுவுமே நீங்கள் சொல்லவே இல்லையே.
ம். ம்.
அங்கே நீங்கள் மேற்கோள் காட்டியிருக்கணும். நீங்கள் அதை காட்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வந்து சிபிஐ நாங்கள் கேட்குறோம் தான் சொல்றீங்க.
கண்டிப்பா. ஆமா.
ஆனால் அது புறவாசல் வழியாக அதுக்கான நடவடிக்கையெல்லாம் எடுத்துட்டு ஆனால் நாங்கள் கேட்கவே இல்லை.
ம். ம். நாங்க கேட்டது எஸ்ஐ.
ஓ ஒரு சின்ன உதாரணம் எடுத்துங்க. நம்ம உள் உள்நோக்கம் கற்பிக்கணும்னா எல்லாம் பேசிட்டே போகலாம். இப்போ சிபிஐ அதிகாரி வந்துட்டாங்க, நாலு நாளுக்கு முன்னாடி போய் கேட்குறாங்க. அதாவது இன்னைக்கு போய் கேட்குறாங்கன்னா நாலு நாள் கழிச்சு தான் கொண்டு போயிட்டு நீங்கள் அந்த ஹார்ட் டிஸ்கே கொண்டு போய் ஒப்படைக்கிறீங்க. எதுக்கு அந்த நாலு நாள்?
ம்.
நல்லா தெரியும், விசாரணை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆப்வியஸா தெரியும் அதெல்லாம்.
இப்போ எங்கள் வீட்டில் ரெய்டு பண்ணாங்கன்னா சாவி எடுத்து கையில் கொடுத்துட்டு வந்தாங்க,
ம்.
நீங்கள் போய் பார்த்துங்க.
ம்.
ஏன்னா தப்பு இருந்தால் தானே ஐயோ ஐயோ நம்ம அங்கே இதை வச்சிருந்தோமே, அங்கே அதை வச்சிருந்தோமே, இங்கே மூட்டை கட்டி பணம் வச்சிருந்தோமே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரகசியமாக இந்த பொருளை வச்சிருந்தோம் அப்படின்னு நம்ம அந்த அதுக்கான அவசியம் இல்லைல்ல.
ம். ஆமா.
வெளிப்படைத்தன்மை வந்து நேர்மையாக இருந்தால் தூக்கி வீசி எறியணும் சாவியை.
ம்.
உங்க கேட்ட உடனே நீங்கள் ஏன் அதுக்கு நாலு நாள் எதுக்குமாகுது இதோ இருக்கிற கரூர் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு? அப்போ எல்லாத்தையுமே நம்ம சந்தேகப்பட வேண்டிய சூழ்நிலை.
ம். கண்டிப்பா.
நான் சொல்றது என்னன்னா, இப்பவும் சொல்றேன், ஒரு குற்றச்சாட்டு வருது, யாராவது நீங்க நேராக கூட பேச வேண்டாம், அதில் தான் இருக்கான்ல தென்னங்கோழி நிறைய இருக்கிறான், சும்மா சுத்திட்டு தான் இருக்கிறானுங்க.
ம்.
அவங்கள ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் அவங்ககிட்ட சொல்லிட்டு கேட்டேன், இப்ப இதுக்கு பதில் நீங்க கொடுங்க.
ம்.
நடிகைகள்லாம் கேரவனுக்குள்ள நடிகைகள்லாம் இருந்தாங்க, இயக்குனர் இருந்தாரு, ஜெகதீஷ் பழனிசாமி இருந்தாரு, ப்ரொடியூசர் இருந்தாரு.
ம். ம். ம்.
எங்களுக்கு சந்தேகம் வருது இல்லம்மா, படத்தோட ப்ரொடியூசர் அவர் உள்ள இருக்கும்போது ஏன் இயக்குனர் இருந்திருக்க கூடாது?
இப்ப அதுதான் அதான் இப்ப கரெக்ட்.
அங்க என்னெல்லாம் காட்சி பதிவு ஆச்சு? நீங்க அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா அங்க இயக்கத்துக்கு எத்தனை எம்ப்ளாயி உள்ள இருந்தான்?
ம்.
என்ன நோக்கம்? ஏற்கனவே பத்திரிகைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாநில அரசும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து இன்டெலிஜென்ஸாக அதனுடைய வேலையை செய்ய போது எல்லாம். நீங்க வந்து உங்க கட்டுப்பாட்டை மட்டுமே எத்தனை வந்து ட்ரோன் கேமரா எதுக்கு?
ம்.
இப்போ புரியுதுங்களா?
ம்.
ஒரு நான் கேட்குறேன், நான் இப்போ நீங்க இப்படி எடுத்துங்க, தலைக்கு வந்து ஒரு நூறுரூவான்னு போட்டுக்கோங்க.
ம். ம்.
இவ்வளோ பெரிய கூட்டத்தை நீங்கள் காட்டணும். ஒரு படத்தை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், துணை நடிகர்கள் எல்லாருமே சம்பளம் இருக்குது.
ம். ம். ம்.
ஒரு நூறுரூபா வந்து ஒரு தலைக்கு நூறுரூவா, இப்போ நூறுரூவாலாம் யாரும் வாங்க மாட்டாங்க, ஒரு ஐநூறுரூவா வாங்குவோம்.
ஐநூறு ரூபாய் வாங்குவோம்.
இப்போ நாங்கள் நீங்கள் இவ்வளோ ஒரு பெரிய பிரம்மாண்ட கூட்டத்தை நீங்கள் சினிமாவில் வந்து காட்சிப்படுத்துறீங்க.
ம்.
நீங்கள் ஒரு வேளை நீங்கள் வந்து இதை வந்து உருவாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, தயாரிக்கிறீங்க, ஒரு இவ்வளோ வந்து இவ்வளோ வந்து நமக்கு தேவைங்க, இவ்வளோ வந்து ஆக்டர்ஸு ஆக்ட்ரஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த ஏஜென்ட்டில் போனாலும் இவ்வளோ பெரிய கூட்டத்தை காட்ட முடியாது.
பயங்கரமான பண செலவாகும். ம்.
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐயாயிரத்தை காட்டி கிராஃபிக்ஸில் ஒரு பத்தாயிரமா காட்ட முடியாது, இருபதாயிரம் காட்ட முடியும். ஆனால் ரியலாக வந்து இவ்வளோ கூட்டத்தை காட்ட முடியுமா?
ம். அப்ப இது முழுக்க முழு ஒரு முழு
ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்குனாங்கம்மா. எனக்கு என்னுடைய நண்பர் சொன்னார், என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து அவர் சொல்றார், நான் வீட்டு மாடியிலிருந்து இந்த காட்சியெல்லாம் நாங்கள் வந்து பலரும் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒரு உயரத்தில், அதாவது ட்ரோன் கேமராலாம் ஒரு உயரத்தில் நீங்கள் காட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி நின்ற அந்த மாடியில் நின்று இருக்கிற அந்த மக்கள், கட்டிடங்கள்ல இருந்த அந்த மக்கள், கீழே கூடியிருந்த மக்கள், ட்ரோன் கேமராக்கள், மற்ற ட்ரோன் கேமராக்கள் பறக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட காட்சி வந்து நான் பார்த்தேன்.
ம்.
அந்த காட்சியை இவங்க விரும்பினாங்க, இதுக்காக திட்டமிட்டாங்க.
ம். ம்.
பனையூரில் திட்டமிட்டு காலதாமதம் பண்ணி கூட்டத்தை இவ்வளோ கூட்டத்தை கூட்டியே ஆகணுன்றதுக்காக பண்ணது, திட்டமிட்டு பண்ணது.
இப்ப
அதனால தான் இவங்களுக்கு என்ன சொல்றாங்க, அந்த ஆதவர்ஜி நான் பேசும்போது நீங்கள் கவனிச்சிங்களா, எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு புரியலன்றான்.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரு ஆக்சுவல் ஆமாம் பிளான் பண்ணது இப்படி ஒன்று பேக் ஃபயர் ஆயிடுச்சு, நாம் இதை எதிர்பார்க்கலையே
பிளான் பண்ணது ஒண்ணு, எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ம். ம்.
அப்படி, அதனால எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு புரியல.
ம்.
இதுதான் உண்மை. இப்போ இந்த இடத்துல வந்து இவ இப்படி ஆயிடுச்சுங்க. அடுத்த கட்டம் நீங்க என்னன்னு கேட்டா வந்து விஜய் ஏன் வந்து தலை தெறிக்க எதுக்கு ஓடணும்? உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு தப்புமே இல்லை, என்னங்க நடக்குது அப்படிதானே, என்ன நடக்குது, என்ன ஆச்சுன்னு பத்தி சரிங்க வந்து என்ன தகவல்ன்றதை நீங்க சேகரிங்க, எங்களுடைய நபர்கள் எங்க கட்சியினரும் அங்கே இருக்கிறாங்க சொன்னேன், நாளைக்கு உங்களை ப்ரெஸ்ஸை நான் மீட் பண்றேங்கன்னு சொல்லிட்டு இயல்பா சொல்லிட்டு போக வேண்டியதானே.
ம். ம். ம்.
ஏன் குற்றவாளி மாதிரி ஓடனா? ஓடுறதை பார்த்தோமா இல்லையா?
ம். பார்த்தோம், பார்த்தோம். எல்லாரும் வீடியோல.
பத்திரிகையாளர் ஒரு குரல் கொடுக்குறாரு,
ம். முப்பத்தெட்டு பேர் இறந்து போயிட்டாங்க. என்ன பதில் சொல்லுங்க.
ஒரு குரல், அதுவும் குறிப்பிட்ட ஒரு குரல், அது யார் யார் குரல், அதுதான் மக்களினுடைய மனசாட்சி. அந்த குரல் தான், அது யார் குரல் எனக்கு தெரியாது.
நிச்சயம்.
அந்த குரல் ஒலிக்குது இல்லை, அதுக்கு நீ குறைஞ்சபட்சம் ரியாக்ஷன் எப்படி இருந்துமா நீங்க பாருங்க.
ம். ம். திரும்பி கூட பார்க்கல போயிட்டு.
திரும்பி கூட பார்க்காம போயிட்டு அப்புறம் இன்னைக்கு வந்து அப்படியே வியாக்கியானம் பண்றீங்க மேடையில இருந்துட்டு, இவன் ஓடிட்டான் அவர் ஓடிட்டான்னு.
ம். ம்.
ஆதவ ஒரிஜினல் பேசுனதுலாம் ரொம்ப ரொம்ப Too much.
எக்ஸ்ட்ரீம். ம்.
அது அவங்களே விரும்பலை. இப்போ ஜான் ஆரோக்கியசாமி இப்போ வந்து விலை வெளுத்து போயிருக்காரு. என்னங்க இது, நான் ஒரு வியூகம் போட்டா இவங்க இப்படி மிஸ்டைரக்ஷன், அவன் கவலை அவனுக்கு, அவனுக்கு என்ன கவலைன்னு கேட்டால் இந்த பொதுக்குழுல விஜயோட ஸ்பீச் தான் வந்து பிரதானமாக வந்து பேசப்படணும்.
இப்ப அதுதான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். இப்ப என்னன்னா, இதுல ரொம்ப இந்த சம்பவம் நடந்தது, இந்த சம்பவத்துக்கு முன்னாடின்றதை தாண்டி இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா குறிப்பிட்ட ஒரு நபரை நம்ம அதிகமா பேசுறதா பார்க்க முடியுது. யாருன்னா அங்க போக்கஸ்டா இருக்குது ஆதவ் அர்ஜுனா தான். டெல்லி போனப்ப அங்க நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினதுக்கு அப்புறமா, சாரி அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா வெளியில வந்து கொடுத்த பேட்டியா இருக்கட்டும், இல்ல அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறது ஆதவ் அர்ஜுனா தான். அவருடைய பேச்சிலேயே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அவருடைய பேச்சிலேயே சொந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கும் சில இது இருக்கு, மாற்று கருத்தெல்லாம் இருக்கு. இப்ப அப்படி இருக்க பட்சத்துல இந்த இன்சிடென்ட் நடந்து இவ்வளவு நாளுக்கு அப்புறமா எங்கேயுமே பேசாத ஒரு ஆளு விஜய் அவர்கள் தான். அவர் தான் பேசி ஆகணும். அவர் இப்ப பொதுக்குழுன்னு ஒரு இடத்துக்கு வராரு. இப்ப இந்த பொதுக்குழுல யார் முக்கியமா பேச போறா, யாரோட இது பே பார்க்கப்படும் அப்படின்னா விஜய் தான் வாயை திறக்க போறாருன்னு பார்க்கப்படுது. ஆனா ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்பீச் தான் அங்க பெரிய விஷயமா பேசப்படுச்சு. பாயிண்ட் அவுட் பண்ணி இதை மட்டும் நான் பேசணும்ன்ற மாதிரி பேசுங்க. அதுல ரொம்ப குறிப்பா முதல்ல பேசுனது எல்லாரையும் ஒருமையில பேசுனது சில இடங்கள்ல. இன்னொன்னு, செந்தில் பாலாஜின்னு ஒரு ரவுடி இருக்காரு அப்படின்ற மாதிரி அவரை சொல்லிட்டு ஆறு மாசத்துல பாருங்க நாங்க வரோம் அப்படின்னா அப்போ அவங்களுக்கு ரவுடியா நானும் வரேன்ற மாதிரி அவரு எடுத்து வைக்கிறாரா அப்படின்ற கேள்வி எல்லாம் வருது. சோ இது எப்படி பாக்குறது இந்த பேச்சு?
இல்லை, இது வந்து எப்பவுமேமா நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டிலேருந்தே நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வியூக அமைப்பாளர் முறையில் ஜானுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, விஜயோட பேச்சு தான் வந்து பிரதானமாக பேசப்படணும் ஊடகங்களில், அரசியல் ஒரு விவாத பொருளாக மாறணும்.
ம். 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 ம்.
அதுக்கான வந்து சில வந்து அவர் வந்து ரைட்டிங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறது எல்லாமே வந்து அவருடைய மேற்பார்வையில் தான் எல்லாமே பண்ணி தராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வேற யாரும் மிகையாக போயிடக்கூடாதுன்றதுக்காக அது வந்து அவருக்கு அந்த கவனத்தில் அவர் இருப்பார்ன்றது எனக்கு தெரியும்.
ம். ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த நிகழ்வு இதுக்கு முன்னாடி உள்ள நிகழ்வுல கூட பார்த்தீங்கன்னா வந்து பேசவே விட்டுருக்க மாட்டாங்க.
ம்.
அதை வந்து பேசவே விடலைன்றதை வந்து வந்து அது மதுரை மாநாடாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த சில கூட்டங்கள் இருக்கட்டும், எங்களுக்கெல்லாம் பேச வாய்ப்பு தரலைங்க தரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருடைய பொது கருத்தாகவும் அங்கே வச்சாங்க.
ஓகே.
அப்போ அந்த அருள்ராஜ் ஐஏஎஸ் ஐஆர்எஸும் சரி, இவர் ஜா புஷியானந்த் இவங்க எல்லாருமே வந்து ஜான் வந்து எங்களெல்லாம் பேச விட மாட்டாரு.
ம். ம்.
பேச விட்டால் என்ன நடக்குன்றது அவனுக்கு தெரியும்.
ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து ஒரு மிகையாக பேசி இவங்களுடைய பேச்சு பெரிய பேசும் பொருளாகும்.
ம். ம்.
உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். விக்கிரவாண்டி மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னா யாருடைய பேச்சு இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு தெரியும், அண்ணாமலையை ஆடுன்னு சொல்லி பேசுனதெல்லாம் தெரியும்.
ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ வந்து கைத்தட்டல் வாங்கினது இவர் தான் வாங்கினாரு, யாருன்னா ஸ்கோர் பண்ணது வந்து ஆதவ் அர்ஜுனா தான் சொல்லி பேசப்பட்ட போது அப்போவே ஜானுக்கு வந்து கேட்டோம்னா மாநாட்டில் வந்து விஜயோட பேச்சு பிரதானமாக இருக்கணும், அப்போ உங்களுடைய பேச்சுக்கள் வந்து ஒரு ரத்தன சுருக்கமாக இருக்கணுன்றதுல வந்து ஜானோட பிளான்.
ம். ம். ம்.
இப்போ இது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தாவேக்காவே நீங்கள் ரெண்டு பிரிவாக பார்க்கணும்.
ம்.
கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி பின்னாடின்ற மாதிரி பார்க்கணும்.
ம்.
இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி வந்து கேட்டிங்கன்னா அந்த கட்சியில் வந்து ஒரு ஒரு பரவலாக பேசப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, பா ஆதவ் அர்ஜுனா டெல்லி வரைக்கும் போய் அப்படியே வந்து தலைகீழ மாற்றிட்டாருங்க, சிபிஐ கேஸ் எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சிபிஐ கேஸ் எடுத்து வெற்றின்னு கொண்டாடின முட்டாளுங்க இவனுங்க.
ம். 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 ம்.
அது எவ்வளோ பெரிய ஆப்புன்றது தெரியாமல் அது வந்து இவனுங்க ஒன்று வந்து கொண்டாடினானுங்க.
ம்.
அப்போ வந்து பரவலாக பேச கேட்டால் வந்து கட்சியில் வந்து இரண்டாவது நபராக பேசப்படுறதுன்றது வந்து ஆதவ் அர்ஜுனா. ஏன்னா வந்து இரண்டாவது நபர்னா புஷியானந்த், முன்னாடி புஷியானந்த் இரண்டாவது நபராக இருந்தார்.
இரண்டாவது நபர்னா விஜய்க்கு அடுத்து இப்
இப்போ அவர் தலைமுறை ஆகி அவரையே காப்பாற்றுற இடத்துல யார் இருந்தார்? ஆதவ் அர்ஜுனா தான் இருந்தாருனால வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ஹீரோவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கட்சியில், கட்சிக்குள்ள.
ஆதவ் அர்ஜுனா. ம். ம்.
அது வந்து ஜானுக்கு வந்து உடன்பாடு இல்லை. எந்த சூழ்நிலையும் வந்துன்னு கேட்டினா கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே நபர் ஒரே தலை யாருன்னா அது வந்து விஜய் தான் இருக்கணும், எந்த புகழ் வந்தாலும் அது வந்து விஜய்க்கு தான் சேரணுன்றதுல கவனமாக இருக்கு.
விஜய்.
காரணம் கேட்டால் அது கல்ட்டு, அது வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு ஆளுமை வந்து கீழே விழுந்துற மாதிரி ஆயிடும்.
ம்.
இரண்டாவது நபருக்கு அந்த பார்வை போயிடுச்சுன்னா மக்கள்கிட்டயே அந்த பார்வை மாறிடும்.
ம்.
இந்த தாவேக்கலை யாருன்னு கேட்டால் இவன் தான். அப்போ எல்லா அரசியல் கட்சியில் இருக்கிற அத்தனை டீலிங்லேருந்து எல்லாமே வந்து அங்கே வந்து ஆதரவு தாங்க அப்படின்னு அந்த நேம் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருந்தார்.
ம்.
புஷி ஆனந்தியே அதனால தான் அவர் வந்து அப்பப்போ கீழே தள்ளிக்கிட்டே இருந்தார்.
ம்.
அவர் மேலே ஏறும்போதெல்லாம் கீழே தள்ளுவார். ஜான் நான் பண்ணுறது தான் அது.
ம்.
ஜானுக்கு கவலை என்னன்னு கேட்டால் இந்த கரூர் சம்பவத்தில் இப்படி பின்னடைவு ஆச்சு, இது எல்லாத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
ம்.
ஆனால் உள்கட்சியில் வந்து யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஆளுமை ஆகிட்டாங்கன்னா அதை விஜயை வந்து பார்த்தீங்கன்னா வந்து டவுன் கிரேட் பண்ணுற மாதிரி ஆயிடும்.
புல் டவுன் பண்ற மாதிரி.
அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக எச்சரிக்கிறது. இப்போ இந்த பேச்சை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு கேட்டால் எல்லாருமே கொஞ்சம் கூடுதலான பேச்சுக்களை வந்து கொடுக்கணுன்றது ஜானோடும் எண்ணமும் கொடுத்தான். சரி, ஒவ்வொருத்தரும் பேசிட்டோம்.
ம்.
இப்போ கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அதிகார பரவல்ன்ற முறையில் ஒரு இருபத்தெட்டு பேர் சேர்த்து ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட மாநாட்டோட தீர்மானத்தையே வந்து வாசிக்க வச்சதெல்லாம் அவங்க பிளான் தான்.
ம். ம்.
அதில் ஒவ்வொருத்தரும் எடுத்து பேசும்போது கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும்.
ம்.
ஏற்கனவே மாவட்ட நிர்வாகி வந்து ஒருத்தர் தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன், அவர் பிளாக்ல டிக்கெட் வைத்தவரா.
ம்.
ஒரு மாவட்ட நிர்வாகி பேசினார்ல, அவன் மாவட்ட நிர்வாகி ஒருத்தர் பேசினார்ல, நீட்டி முழங்கினார்ல, சரிங்களா?
அந்த தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகிய சொல்றீங்க. ம். ரெண்டு பேர் பேசுனாங்க டக்குன்னு
இல்லை, அது அதுதான் சொல்கிறேன், இவங்களெல்லாம் நம்ம வந்து இப்போதான் நான் இனிமேல் தான் நம்ம பேரை நினைவு வச்சுக்கணும்.
இல்ல நிச்சயமா அதனாலதான் எனக்கும் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகல.
அந்த குறிப்பிட்ட ஒரு மாவட்ட நிர்வாகி நீட்டி முழங்குனதே வந்து சில பேர் என்ன சொன்னாங்க, ட்ரோல் பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து பிளாக்ல டிக்கெட் எடுத்து வருங்க விஜய் படத்துக்கு, நானே வாங்கியிருக்கிறேங்கன்னு சொல்லி பேசுறதெல்லாம் பார்க்குறோம்.
ம். ம். ம்.
சரி, அவரு எடுத்துக்கிட்டதே இன்னும் அதிகமான நேரம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாவட்ட நிர்வாகியே இவ்வளோ நேரம் பேசுகிறான்னா அங்கே தான் அந்த அந்த பொதுக்குழு சொதப்புல ஆரம்பிக்குது. அங்கே தான் ஒரு மாவட்ட நிர்வாகியே இவ்வளோ நேரம் பேசுகிறான்னா நாம பேசினா என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் எடுத்து பேசுகிறாங்க.
ம்.
அருள்ராஜ் ஐஆர்எஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் பேசுனதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெக்னிக்கலாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் கூட, இந்த டிஜிபியோட நியமனம் இதெல்லாம் பற்றி பேசினா கூட பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து காயப்படுத்துகிற மாதிரி இல்லை.
ம். ம். ம்.
பொதுவாக ஒரு அரசியல் வந்து ஒரு பொதுக்குழு இதெல்லாம் கூட பேசலாம் எப்படிங்க அப்படின்னு சொல்லி கூட நம்ம சொல்ல முடியும் தான்.
ம். ம்.
சரி, அது வந்து பேசலாம். அதுக்கு பிறகு வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து மைக்கை பிடிச்ச பிறகு தான் அது வந்து முழுக்க முழுக்க வன்மத்தின் வெளிப்பாடாக இருந்தது.
ம்.
சரி, யார் மீதான வன்மம்?
ம்.
ஒரு அரசியல் திமுகன்ற ஒரு அரசியல் வந்து எதிரி மீதான இவங்க சொல்ற பாணி அப்படிதான் நம்ம சொல்ல நம்ம சொல்லலை, அவங்க தான் சொன்னாங்க அரசியல் எதிரின்றாங்கல்ல, அது வன்மத்தின் வெளிப்பாடாகவே இருந்தது.
ம். ஆமா. ஆமா. ம்.
தனிநபர் தாக்குதல் வன்மத்தின் வெளிப்பாடாக தான் வந்து அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே இருந்தது.
ம். ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அடா உடா அடிப்பண்டா புடிப்பண்டான்றது வந்து
ம். தொட்டு பார்றா பாப்போம். யார யார குறி வச்சு சொன்னாருன்றது.
நீங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணுமா, சரியான ஆம்பளையா இருந்தானா அந்த ஆதவ் அர்ஜுனா அந்த பனையூர்ல அந்த நான்கு சோத்துக்குள்ள ஒரு பாதுகாப்பா வந்து இந்த பவுன்சர்கள் பாதுகாப்பு வெளியில வச்சுட்டு தொட்டு பாடுறா போறா வரா சொல்லிட்டு இந்த இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் ஒரு பனகல் பார்க்கில் இங்க உங்களுக்கு தெரியும் கூட்டம் நடத்துறதுக்குன்னு சில ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறது சில இடங்கள் இருக்குல்ல, அங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க தலைவர் வந்தால் கூட்டம் வரும்.
ம். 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 ஆமா, ஆமா. வள்ளுவர் கோட்டம் அந்த மாதிரியான ஏரியா. ம்.
நீ ஆம்பளை தானே வந்துட்டு இல்லை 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 அப்படி இல்லை அப்படி இல்லை, நான் கேட்குறது ஒரே விஷயம், நீங்க நாலு சவத்துக்குள்ள மிகப்பெரிய ஆளுமைகளை பத்திரிகையில நக்கீரன் கோபாலுடைய வரலாறு என்னன்னு தெரியுமா?
ம். இல்ல அந்த வார்த்தைய பயன்படுத்த வேண்டாம். ம். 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 ம்.
அந்த ஆள் கால் சுண்டு வரல இருக்கிற வந்து ஒரு ஒரு கண்டகா சொல்லுவாங்கல்ல, ஒரு சுண்டு வரல இருக்கிற மயிறு கூட நீ ஈடாக மாட்டேன். நீ என்ன செய்யறன்னு கேட்டா அடா உடான்னு பேசுற, வந்து அடிப்பேன் பிடிப்பேன்னு பேசுற.
ம். ம்.
நான் என்ன சொன்னா, நீங்க வந்து அவரை கூட விட்டுருங்க, எனக்கு இவங்க டிஎன்ஏ தெரியும், அவங்க டிஎன்ஏ தெரியும். நீ இப்போ என்ன பேசுனியோ ஒரே ஒரு வார்த்தை வந்து கேட்டினா ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடு, ஒரு பொதுக்கூட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துல வந்து கேட்டினா ஒரு பொதுக்கூட்டம் பேசி உங்க தலைவர் வந்தால் தான் பெரிய கூட்டம் வரும்.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்க அனுமதி கே கேட்டோம், அவங்க மறுத்துட்டாங்கன்னு இந்த ரீல்லாம் விடுவீங்க.
ம்.
பேசு, பேச முடியுமா?
ம்.
முதல்ல வந்து உங்களுக்கு வசமா இருக்கக்கூடிய ஒரு வந்து உங்க பகுதியில ஒரு நாலு கட்டடத்துக்குள்ள ஒரு அம்மா ஒரு ஐயாயிரம் பேர், ஒரு ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் உங்க எதிர்க்க வந்து உங்களுடைய மக்களையே வச்சுக்கிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க பக்கத்துலேயே வந்து ஒரு இருபது பேர் வச்சுக்கிட்டு பின்னாடி ஒரு பத்து பவுன்சரை வச்சுக்கிட்டு பேசுறீங்கல்ல, இதுலயே தெரியுது உன்னுடைய இதை நீங்க உட்கார்ந்துருக்கிறதுனால நான் வந்து தவிர்த்துக்கிறேன் சில பேச்சை.
ம். ம். இல்ல, அது அவங்க அப்படி வன்ம வன்மத்தோட பேசுறான்னு நாம பேச வேணாம்.
எதுக்காக சொல்றேன்? இல்லைம்மா, எதுல இல்லை, நான் சொல்றேன் பாருங்க, யாரா இருந்தாலும் சொல்றேன், நான் யாரா இருந்தாலும் சொல்றேன், முழுக்க முழுக்க நமக்கு ஒரு தைரியம் வருதுன்னா அது அதுக்கு நான் மட்டுமே காரணம் இருக்கணும்.
ம்.
எனக்கு பின்னாடி ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, முன்னாடி ஒரு ஐநூறு பேர் இருக்கிறாங்க, எனக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் வந்ததுன்னு வச்சுங்களேன், அது ஆபத்தானது.
ம். ம்.
ஒரு பிரதான சாலையில வந்து போக்குவரத்து சாலையில வந்து நான் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பைத்தியம் போல நடந்து போறாங்க பார்த்தீங்கன்னா சில பேர், அந்த மாதிரி ஆயிரும்.
ம்.
அதுக்கு ஈடு தான் அது. நீங்க வந்து உங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த ஐநூறு பேர் ஆயிரம் பேர் சொல்லிட்டு இருபத்தி ஏழாயிரம் பேர் கூட்டின கூட்டம் கரூர்ல விட்டுட்டு தானே ஓடி வந்தீங்க.
ம். ம். ம்.
எல்லாம் உங்க மக்கள் தானே, எல்லாம் உங்க கட்சிக்காரன் அப்படி தானே சொல்றீங்க. எங்க மக்கள் எங்க மக்கள்ன்றீங்கல்ல, உங்க மக்கள்னா என்ன சொல்ல வரீங்க? மெம்பர்னு சொல்ல வரீங்க, கட்சியில மெம்பர் சொல்ல வரீங்களா? இல்ல உங்க மக்கள் இருபத்தி ஏழாயிரம் பேர் விட்டுட்டு தானே ஓடி வந்தீங்க. நூறு பேருக்கு நூற்றுக்கணக்கான பேர் மிதிப்பட்டு வந்து சாகுறான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு ஓடி வந்துட்டு இங்க வந்து வீரவசனம் பேசுனா இது வந்து யாருக்கும் பிடிக்கவே இல்லை.
ம். சரி.
ஆதவ் பேசின பேச்சு வந்து கேட்டீங்கன்னா இப்போ ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகி என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் லாஸ்ட் தாவேக்காக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா விஜய் பேசின பேச்சு வந்து எதுவுமே வந்து பேசும் பொருள் ஆகலை.
ம். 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 உங்களுடைய நேரம் ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.